வணக்கம். துலாம் ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். துளாராசியை பொறுத்தவரையும் பார்த்தீங்க அப்படின்னா 5ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் வந்து 6ஆம் இடத்துக்கு வந்து போகிறார். சனியோட தன்மையில் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய இடமா எந்த இடம் இருக்கும் அப்படின்னா 6ஆம் இடத்தை வந்து சொல்கிறது உண்டு. ஏன்னா 6ஆம் இடத்துக்கு போகும்போது அந்த நபரோட வாழ்க்கை வந்து இதுவரை எவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்தால் கூட அவங்க வந்து மேன்மையை வந்து அடைவாங்க, நல்ல வளர்ச்சியை அடைவாங்க அப்படிங்கிறது தான் வந்து ஜோதிடத்தில் வந்து சொல்லியிருக்கு. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா 6ஆம் இடத்திற்கு துலா ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் இடத்துக்கு சனி போகிறார். இதுவரை இருந்த எதிர்ப்பு, தோல்விகள், அவமானங்கள் இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களை விட்டு போகும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லணும். ஏன்னா 6ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து சத்ரு அப்படிங்கிற ஒரு இடம் தான் மெயினாக சொல்லுவோம். அப்போ அந்த சத்ரு இடத்துக்கு சனி பகவான் வந்தார் அப்படின்னா சத்துருக்கள் வந்து உங்களை விட்டு விலகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். இதுவரை எதிரிகள் தொந்தரவு இருந்துக்கிட்டு இருந்திருக்கும். எதிரிகளோட தொந்தரவு இனிமேல் இருக்காது. ஒரு சிலருக்கு வந்து உடல் ரீதியான பாதிப்புகளை வந்து அப்படியே சனி பகவான் கொடுத்துக்கிட்டே இருந்திருப்பார். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நோயை காட்டக்கூடிய இடத்துக்கு சனி பகவான் வர்றதுனால நோய் உங்களை விட்டு போகும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எடுத்துக்கணும். ஒரு சிலருக்கு துளாராசினருக்கு வந்து கடன் தொந்தரவு இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். அந்த கடன் தொந்தரவுனால நிறைய கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்திருப்பீங்க. எப்படி கட்ட போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கவலை உங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்கும். அதை வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா உங்களை விட்டு விலகிறதுக்கான வாய்ப்பை வந்து சனி பகவான் கொடுத்துருவார். இல்லை வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வேலையை கொடுத்துருக்கிறத வந்து வேலையை கொடுத்துருவார். அது வேலை கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு வேலை கிடச்சிரும். அப்போ வாழ்க்கையில் ஒரு மாறுதலை வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா சனி பகவான் வந்து உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருந்து செய்ய போகிறாரு அப்படின்னு தான் எடுத்துக்கணும். இதுவரை இருந்த மன கஷ்டங்கள், மனபயங்கள் இது எல்லாமே விலகக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா துளாராசினருக்கு இனிமே தான் வந்து இருக்குது. இப்போ இந்த மாதத்துலேயே இந்த பெயர்ச்சியோட பலனை கேட்டுட்டு எனக்கு ஒன்றுமே நடக்கலை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டியதில்லை. ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லா மாற்றங்களும் உங்களை தேடி வரும்போது தான் வந்து தெரியும். ஒரு சிலருக்கு வந்து துளாராசினருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பலன்கள் இப்போயே நடக்க ஆரம்பிச்சிட்டு இன்னும் நடக்காமல் இருக்கிற துளாராசினருக்கும் இனிமேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பலன்கள் வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு வந்து உருவாகிரும். துளாராசியை பொறுத்தவரை இன்னும் ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் என்ன அப்படின்னா உங்களுக்கு சனி பகவான் தான் மிகப்பெரிய லெவலில் நன்மையை வந்து செய்ய போகிறார். அவர் 6ஆம் இடத்துக்கு போகிறதுனால உங்களுக்கு நிறைய நன்மைகள் அப்படிங்கிறது வந்து இன்னும் வந்து நம்ம வந்து கூடுதலாகவே வந்து சொல்லலாம். இதை வச்சு நீங்கள் நல்ல மன மகிழ்ச்சியை வந்து அடைய முடியும் அப்படிங்கிறத துலா ராசினர் வந்து முதல்ல வந்து தெரிஞ்சுக்கிடுங்க. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த 6ஆம் இடத்துல சனி பகவான் ஏன் வந்து அற்புத பலன்களை கொடுக்குறாரு அப்படின்னு சொல்கிறதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. அவருடைய பார்வை. அந்த பார்வை எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா மறைவு ஸ்தானங்களுக்கும் வந்து போயிடும். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பார்வை வந்து 8ஆம் இடத்துக்கு போகுது. அதன் பிறகு 12ஆம் இடத்துக்கு போகுது. அதுக்கு அடுத்த பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3ஆம் இடத்துக்கு போகுது. எல்லா மறைவு ஸ்தானங்களுக்கும் ஒரு தீய கிரகத்தோட பார்வை போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீட்டிலேருந்து வரக்கூடிய எந்த ஒரு தீமையும் உங்களை வந்து அண்டாது அப்படிங்கிறத முதல்ல நம்ம 6ல் சனி அற்புத பலன்களை செய்கிறாருங்கிறதுக்கு காரணமே வந்து என்ன அப்படின்னா இந்த பார்வையை வச்சு தான் வந்து முன்னோர்கள் வந்து அந்த அளவுக்கு சொல்லியிருக்காங்க. அந்த விதத்தில் 8ஆம் இடத்துக்கு போனது அப்படின்னா இதுவரை இருந்த அவமானங்கள், அவப்பெயர்கள் இது எல்லாமே வந்து விலகும். அதிர்ஷ்ட வாய்ப்புகளை வந்து அள்ளி கொடுக்க போகிற வேலையை தான் முதல்ல வந்து செய்ய போகிறார். அதன் பிறகு சனி பகவான் விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 12ஆம் வீட்டோடுக்கு வந்து பார்வையை வந்து செலுத்துகிறார். அப்போ அந்த இடத்துலேருந்து வரக்கூடிய விஷயமா பார்த்தீங்க அப்படின்னா நோய் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவமனைக்கே போயிட்டு இருந்திருப்பீங்க. திடீர் திடீர் செலவுகள் வந்து வந்துக்கிட்டு இருக்கும். நகையெல்லாம் அடகுக்கு போயிருக்கும். எதுவுமே வந்து உங்கள்கிட்ட இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமை வந்து ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருந்திருப்பார். அதை இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அங்கே அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா அது உங்களை விட்டு விலகும். மருத்துவமனைக்கு நீங்கள் செல்ல வேண்டியதில்லை. இந்த கடன் பிரச்சனை எல்லாம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செலவுகள் வந்து குறைவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. செலவு குறைஞ்சாலே உங்களுக்கு லாபம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருக்கும். அதன் பிறகு 3ஆம் இடத்துக்கு வந்து பார்வையை வந்து செலுத்துகிறார். அப்போ அந்த 3ஆம் இடத்துக்கு பார்வையை செலுத்தும் போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுற்றி இருக்கிறவர்களை வந்து உங்கள் தீய ஒரு கண்ணோட்டத்தோடு உங்களை வந்து நெருங்க முடியாது. உங்களுடைய வளர்ச்சியை கண்டு பொறாமை கண்டவர்கள்லாம் வந்து உங்களை வந்து ஏதாவது ஒரு விதத்தில் வந்து உங்களை வந்து மாட்டி விட்டுருப்பாங்க. அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விலகிரும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்கள், உங்கள் வீட்டை சுற்றி இருப்பவர்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களை கண்டு பயந்து விலகி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக வந்து இருக்கும். தகவல் தொடர்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல செய்தியாகவே காதில் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கும். அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும். துளாராசினருக்கு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சியில் அதிகமான நன்மை அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். ஏன்னா அவர் 6ஆம் இடத்துல இருந்து நல்ல பலன்களை கொடுக்கறதுனால துளாராசினருக்கு இந்த காலத்தை வந்து நல்லா பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா வாழ்க்கைக்கு தேவையான அனைத்துமே வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
இப்போ ஏதாவது பரிகாரம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு 6ல் வந்தாலே வந்து பரிகாரம் இந்த மாதிரி விஷயங்கள் செய்ய வேண்டியதில்லை. இன்னும் பலனை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஒரு முறை வந்து திருநள்ளாறு போயிட்டு நீங்கள் வந்து வணங்கிட்டு வரலாம். வெள்ளிக்கிழமை தோறும் நல்ல அம்மனை வந்து வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ராசி அதிபதிக்கு அதுவே மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக வந்து அமையறதுக்கான வாய்ப்பு வந்து உருவாகிரும். இல்லைன்னா வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது வந்து குலதெய்வத்துக்கு போயிட்டு நீங்கள் வணங்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா இன்னமும் வந்து பலன்கள் வந்து அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்பு வந்து துளாராசினருக்கு இருக்குது. எதுவுமே செய்யாமல் கூட வந்து பார்த்திங்கன்னா சனி உங்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறாரு. இந்த சின்ன வழிபாட்டெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மிகப்பெரிய லெவலில் ஒரு நல்ல மாற்றங்கள் வந்து இருக்குது. துளாராசினர் இதை நல்லா வந்து பயன்படுத்திக்கிடுங்க. நன்றி.